ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த ஒரு இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம், பேராவூரணி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தார்த்திக்காடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஓப்பன் வெல்லு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரிக்கரையிலேருந்து இந்த பாசனம் எடுக்கிற மாதிரி அவங்களுக்கு நம்ம வந்து இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஓப்பன் வெல் பம்பு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணி வந்து இவங்க கிடைச்சிட்டு இருக்கு. மூணு இன்ச்சு ஃபுல் டெலிவரி தண்ணி பாருங்க, பக்கத்தில் கூட கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்க. ஃபுல்லாக மூணு இன்ச்சு ஃபுல்லாக டெலிவரி கிடைக்குது. ஆக்சுவலாக இவர் இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இருபோகம் வந்து வெள்ளாமை பண்ணிட்டு இருக்காரு, விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த கம்மா தான் அவங்களுக்கு கம்மா. இங்கிட்ட இருந்து எல்லா தண்ணியும் இது ஃபுல்லாகவே இது ஒரு ரொம்ப பெரிய மேடு, நல்ல ஒரு பள்ளம். இந்த மேட்லேருந்து நான் இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நல்லா பள்ளத்தில் வந்து பம்பு போட்டிருக்கிறோம். ஆமாம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பம்பு கிடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து அடியில் வந்து பம்பு கிடக்குது. அங்கேருந்து ஒரு பச்சை ஹோஸ்லேருந்து நாங்கள் எடுத்து வந்துருக்கிறோம். ரெண்டரை இன்ச்சிலேருந்து இங்கே மூணு இன்ச்சு ஃபுல்லாக டெலிவரி, மூணு இன்ச்சு பைப்பில் டெலிவரி ஃபுல்லாக கிடைக்குது. பார்த்துக்கோங்க, மூணு இன்ச்சு பைப்பில் ஃபுல்லாக டெலிவரி கிடைக்குது. பேனல் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக வந்து நாங்கள் வந்து ஒரு அஞ்சு பேனலோ பத்து பேனல்லாம் அடுக்க கிடையாது. இந்த பாருங்க இருக்குது ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ஸு, ரெண்டே panel, mono crystalline mono crystalline panel.